இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மக்களை ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து குறி வச்சு காய் நகர்த்துற மாதிரி எனக்கு தெரியல. அவர் செய்யறது வந்து ஒரு தமிழ்நாடுங்கிற வந்து தமிழ் தேசியம்ங்கிற அந்த ஒரு அடிப்படையில தமிழ்நாடு தமிழர்களுக்கானது, அவங்க அந்த அரசியல் பவர் பூரா தமிழர்கள்ட்ட இருக்கணுங்கிறது அந்த ஒரு அடிப்படையை வச்சு தான் போறாரே ஒழிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி இவங்களுடைய வாக்கு வங்கி பூரா பறிக்கணுங்கிற மாதிரி அவர் எதுவும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. பிரிந்த தமிழ் மக்களுக்கான அரசியலை பேசுறாங்க, தமிழ் தேசியத்தை பேசுறாங்க. அதாவது வந்து ஒரு மாற்று மொழியை வந்து அவங்க வந்து ஒரு பெரிய அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் சொல்றாங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ அவங்க நிறுத்துறாங்க, கேண்டிடேட்டா நிறுத்துறாங்க. அவங்க முதலமைச்சர் தான் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசுறாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து அந்த மற்ற பிறமொழிக்காரர்களை பூரா அவங்க ஒதுக்குறாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கும் போது ஒரு தமிழ்நாட்டினுடைய பரந்து விரிந்த மக்களுக்கான அரசியலை அனைத்து சமூகத்தின் அரசியலை வந்து அவர் வந்து முன்னெடுக்கிறனால தான் அவருக்கு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜாதி கட்சிகளை, ஜாதிகளை அடிப்படையாக வந்த கட்சிகள் யாரு வந்து இந்த மாதிரி படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு சான்று காமிங்களேன். அப்போ 75 ஆண்டு கால கட்சி. அப்போ இந்த மாதிரி கட்சிகளே இன்னைக்கு வந்து அவங்களுடைய அமைப்பையே சாதிய ரீதியா கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஆனா சீமான் வந்து அதை அடிச்சு உடைக்கிறார். அதையெல்லாம் எனக்கு சீமான்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்ப இந்த இடத்துல வந்து இத்தனை சமூகங்க தான் இவங்க பெரும்பான்மையா, இந்த கேண்டிடேட்டை போடாதடா வேற கேண்டிடேட்டை போடுறான்னு போடுறாரு, வம்படிக்காகனாச்சும் போடுறாரு. இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரிசர்வ் கேண்டிடேட்டை ரிசர்வ் தொகுதியில தான் போடும்போது இவர் ஜெனரல் கேட்டகரியில கொண்டே போடுறாரு. நான் அதுக்காக தான் சாதி கேட்கிறேங்கிறார் அவர், நான் வேற எதுக்கும் சாதி கேட்கல. இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் பலமற்றவர்களை வந்து அரசியல் பலம் உள்ளவர்களா மாத்தணும், அதுல நான் முனைப்பை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்யறாரு. இதெல்லாம் நம்ம பாராட்டணுமா இல்லையா சீமான்ட்ட?
நிச்சயமா.
பெரிய கட்சி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன கட்சிகளை வந்து அதிகமாக விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் தேவையில்லாத வெளிச்சத்தை நம்ம ஏன் கொடுக்கணும்? ஆனா அந்த மாதிரி திமுக இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தாலும் சீமான் சும்மா இல்லை. அப்ப அவங்க வலுக்கட்டாயமா இவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறாரு இவர் சீமான் அவர். அப்ப இதைத்தானே நீ இந்த கொள்கையை வச்சுட்டு இவரை அடையாளமா காமிச்சுதானே இத்தனை நாள் வந்து நீ வந்து திராவிடன் திராவிடன் பேசிட்டு இருக்க. அப்ப அதையே தூக்கி அந்த அடையாளத்தையே அடிக்கணும் அப்படின்னு பேசும்போது இன்னைக்கு இதை வந்து மறுதளிச்சுட்டு போக முடியாது அவங்கனால, திமுகனால். அப்ப அவர் அதனாலதான் சொல்றேன், சீமான் வந்து திமுகவை ஒரு ஒரு கார்னருக்கு தள்ளிட்டார். அவங்க வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும் சீமானுக்குங்கிற மாதிரி. அப்ப அந்த வந்து இன்னைக்கு
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். அட்ரஸ்
சார், எஸ்சி எஸ்டி இந்த மக்களிடையே வந்து செகண்ட் சாய்ஸாக வந்து சீமான் அவர்களை வந்து பார்த்துட்டு வந்த வேலையில் தற்போது அவர்களுக்கு இடையே வந்து சீமான் அவர்களுக்கு முக்கியத்துவம் வந்து தற்போது அதிகரிச்சுட்டு வருது அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் பரவிட்டு வருது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து ஒரு சாதியை கடந்து தான் அவர் அரசியல் பண்ற மாதிரி தெரியுது. அவர் வந்து தமிழ் தேசத்தை முன்னிறுத்தி பண்றாங்க. ஆனா வந்து அவரே ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, சாதியை நாங்க கூட கேட்குறோம், ஆனா வந்து சாதியை வளர்த்துறதுக்கு நாங்க கேட்கல. ரொம்ப அடிநிலையில இருக்கிறவங்க, கடை நிலையில இருக்கிறவங்க, சமூகத்துல வந்து யாராலையும் வந்து எல்லாத்தாலையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் பெரும்பான்மையும் அரசியல் சக்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி மக்களை நாங்கள் கண்டுபிடிச்சு அவங்கள பொது இடத்துல கூட போய் நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். நாங்களும் சாதி கேட்குறோம், ஆனால் நாங்கள் கேட்கறதுனுடைய நோக்கம் வேற அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்றார். அப்போ அந்த மாதிரி வந்து இவர் சீமானோ இல்லை நாம் தமிழர்களோ செய்யக்கூடியது வந்து இந்த சாதிக்காரங்களுடைய ஓட்டை வாங்கணும், இல்லை இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய மக்களை ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து குறி வச்சு காய் நகர்த்துற மாதிரி எனக்கு தெரியல. அவர் செய்யறது வந்து ஒரு தமிழ்நாடுங்கிற வந்து தமிழ் தேசியம்ங்கிற அந்த ஒரு அடிப்படையில் தமிழ்நாடு தமிழர்களுக்கானது, அவங்க அந்த அரசியல் பவர் பூரா தமிழர்கள்ட்ட இருக்கணுங்கிறது அந்த ஒரு அடிப்படையை வச்சு தான் போறாரே ஒழிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி இவங்களுடைய வாக்கு வங்கி பூரா பறிக்கணுங்கிற மாதிரி அவர் எதுவும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல.
குறிப்பாக சார், இப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து டிஎம்கே கூட்டணியில் இருக்க வரைக்கும் அந்த எஸ்சி எஸ்டி ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு தான் வந்து மோஸ்ட்லி வந்து கன்சாலிடேட் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. ரிப்போர்ட்ஸும் அதை தான் சொல்லுது. அவர் வந்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு, பாஜக இல்லைன்னா நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவது எங்களுக்கு வந்து பெரிய விடயம் இல்லை, அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தான்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்தது. ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு அவர் போனார்னா இங்கே ஆகிற அளவுக்கு கன்சாலிடேட் ஆகிற அளவுக்கு அந்த கூட்டணியில் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து இப்போ திருமாவளவன் அவர்களே வந்து பெரும்பாலும் அவர் முயற்சிக்கிறது என்னன்னா, தன்னுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிறது வந்து தன்னுடைய சமூகத்துக்கான கட்சி மட்டும் இல்லை, இது வந்து வெகுஜன மக்களுக்கான கட்சியாக கட்டமைக்கணுங்கிறதெல்லாம் ஒரு பெருமுனைப்பு காமிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஆரம்ப காலத்திலிருந்து அந்த சாதி அடிப்படையில் அவங்க ஆரம்பத்தில் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட அது வந்து இப்போ ஏன்னா பல சாதி கட்சிகளை வந்து நம்ம பார்த்துருக்குறோம், குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார ஒரு பெரிய வாக்கு வங்கி கிடைக்கும், ஒரு குறிப்பிட்ட மாஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த மாஸ் வந்து வளராமல் அப்படியே நின்று போயிடும், தடைப்பட்டு போயிடும். ஸோ அதையெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவாக கூர்ந்து அரசியலை கவனிக்கிறவர். அவர் தமிழகம் மட்டும் இல்லாமல் ஒரு இந்திய அளவில் கூட தன்னுடைய அரசியல் செல்வாக்கு பெருகணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமும் முனைப்பும் காட்டக்கூடிய அரசியல் தலைவராக தான் நம்மளால பார்க்க முடியுது அவரை. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அவருடைய பெருமுனைப்பு என்னன்னா, இது வந்து வெறும் இந்த சமூகத்துக்கான மக்களுக்கு உண்டான கட்சி மட்டும் இல்லை, இது எல்லா மக்களுக்குமான கட்சிங்கிறதுல அவங்க ரொம்ப தொடர்ந்து முனைப்பு எடுத்துக்கிட்டே வராங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு திமுகவில் இருக்க இப்போ இன்னைக்கு அவரே ஒரு பேட்டியில சொல்றாரு, ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து அரசியல் மயமாக்கப்பட்டவர்கள்னு ஒவ்வொரு வாக்கு வங்கி இருக்கும். அந்த வாக்கு வங்கி அந்த கட்சியினருக்கான வாக்கு வங்கி வந்து ஒரு பெர்பெச்சுவாலிட்டி, அது வந்து பெர்பெச்சுவேட் ஓட் பேங்க், அது என்னைக்குமே மாறாது. அந்தந்த கட்சிக்கு வாக்குன்னு இருக்கிறவங்க அந்தந்த கட்சிக்கு தான் போடுவாங்க எப்படி இருந்தாலும் அப்படிங்கிறதுலாம் உடன்பாடு உண்டு. ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் பிடிச்சி, தத்துவங்கள் பிடிச்சி, அவருடைய முன்னெடுப்புகள் பிடிச்சி இன்னைக்கு வந்து திருமாவுக்கு பின்னாடி நிற்கணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு மாற மாட்டாங்க.
ஆனா பொது மக்கள்னு இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு நீங்க அரசியல்ல மெம்பர்ஷிப்பா இருக்கக்கூடிய மக்கள் ஜாஸ்தியா, பொதுஜனம் ஜாஸ்தியா? தமிழ்நாட்டுல பொதுஜனம் தான் ஜாஸ்தி.
பொது ஜனம் தான்.
அதனாலதான் என்னன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியோ தலைவர்களோ வந்து அந்த பொதுஜனத்தை கவர்ற அளவுக்கு ஒரு மக்கள் அரசியலை முன்னெடுக்கும் போதுதான் அவங்களுக்கு ஒரு பெருவாரியான வாக்கு வங்கி கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட ஃபோக்கஸ் மட்டும் பண்ணி நீங்க பண்ணும்போது பிற ஆட்கள் போட மாட்டாங்க வாக்கு வங்கி. இப்போ உதாரணத்துக்கு சீமானையா கூட எடுங்களேன். சீமான் வந்து இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழ்னு பேசும்போது இன்னைக்கு மாற்று மொழியில இருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரம் சீமானை பார்க்க மாட்டாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு சீமான்களுக்கு வந்து மாற்று மொழியிலிருந்து வாக்கு வங்கி இல்லையா? இருக்கு. மாற்று மொழிக்காரர்களும் அவர் கட்சியில பொறுப்புலையும் இருக்காங்க, வேட்பாளராகவும் நிறுத்துறாங்க. ஆனா பெரும்பான்மையான அந்த சமூகத்தை அந்த மொழி பேசுறவங்களுடைய வாக்கு வங்கி சீமானுக்கு கிடைக்குமானா அது குறைஞ்ச அளவுல தான் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி வந்து நீங்க ஒரு சாதி அரசியல்னு போனீங்கன்னா அந்த சாதிக்கு உண்டான வாக்கை நீங்க பேசும்போது மற்ற ஜாதிக்காரன் உங்களுக்கு போட மாட்டான். அப்ப இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சின்னு வரவங்க எல்லாத்துக்குமான கட்சியா வந்து அவங்க கொள்கையை வந்து கொண்டு வராங்க. இதுல பிளஸ் இருக்கு, மைனஸும் இருக்கு. எந்த கொள்கை எடுத்தீங்கனாலும் எந்த ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்தீங்கனாலும் பிளஸ் மைனஸ் இருக்கும். அப்ப அதையெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்து தான் ஒவ்வொரு கட்சியும் அவங்கள வந்து பொசிஷனிங் பண்ணிக்கிறது. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து திமுகவை விட்டு அண்ணா திமுகவுக்கு போனா திருமாவளவனுக்கு கிடைக்கிற வாக்கு கிடைக்காம போயிருமானா அது வந்து ஏற்புடையதில்லை. அவங்க கட்சிக்கு உண்டான வாக்கு அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் அந்த கட்சிக்கு உண்டான வாக்கு கிடைக்கும்.
இதுதான் அந்த மெயின் ரீசனா சார். இப்போ பாமக விசிகா பொதுவாக எடுத்துப்போம், ஜாதி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவங்களோட வாக்கு வங்கி வந்து ஏறதும் கிடையாது, குறையறதும் கிடையாது, அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ naam tamizhar வந்து 1.1லேருந்து இப்போ 8.3% வந்து வந்திருக்காங்கன்னா இதுதான் காரணம், அந்த பொது ஜன மக்கள்
ஆமா, ஏன்னா இவங்க வந்து ஒரு பரந்து விரிந்த தமிழ் மக்களுக்கான அரசியலை பேசுறாங்க, தமிழ் தேசியத்தை பேசுறாங்க. அதாவது வந்து ஒரு மாற்று மொழியை வந்து அவங்க வந்து ஒரு பெரிய அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் சொல்றாங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ அவங்க நிறுத்துறாங்க, கேண்டிடேட்டா நிறுத்துறாங்க. அவங்க முதலமைச்சர் தான் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசுறாரு. அதுல எனக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கு, அதை நம்ம தனியா பேசுவோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு ஒட்டுமொத்தமா வந்து அந்த மற்ற பிறமொழிக்காரர்களை பூரா அவங்க ஒதுக்குறாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு தமிழ் தேசியம்ங்கும் போது ஒரு தமிழ்நாட்டினுடைய பரந்து விரிந்த மக்களுக்கான அரசியலை அனைத்து சமூகத்தின் அரசியலை வந்து அவர் வந்து முன்னெடுக்கிறனால தான் அவருக்கு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜாதி கட்சிகளை, ஜாதிகளை அடிப்படையாக வந்த கட்சிகள் யாரு வந்து இந்த மாதிரி படிப்படியா வளர்ந்துகிட்டு இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு சான்று காமிங்களேன், ஏதாவது ஒரு கட்சிக்கு இல்லை.
இல்லை.
அப்போ இது வந்து அவங்களுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட். அப்போ இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் திருப்பி வந்து ஜாதி கட்சியா இருக்காங்களான்னா ஆரம்ப காலத்துல அந்த மாதிரி இருந்தாலும் இப்ப அந்த மாதிரி இல்லை. அவங்க வந்து பொதுஜன மக்களுக்கான கட்சியா மாறணுங்கிறதுல தான் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த உண்மை தெரியுது. அப்ப இன்னைக்கு திருமா அவர்களுக்காக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி இன்னைக்கு திமுக இருந்தாலும் சரி, அவங்க அண்ணா திமுக இருந்தாலும் சரி, அந்த விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு உண்டான வாக்கு அவங்க எங்க இருந்தாலும் அந்த வாக்கு போய் சேர்ந்துடும்.
ஓகே சார், பட் இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் நடக்குது.
ஆனா அதே சமூகத்தை சார்ந்து சப்போஸ் அவங்களுக்கு ஓட் பேங்க் நீங்க சொல்ற மாதிரி ஒரு சாதிய ரீதியில அதிகமான ஓட் பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லா சாதி கட்சிக்காரங்களும் ஒரு சாதி அந்த சாதிக்கு உண்டான கட்சி இருந்தால் அதுல போய் மெம்பர் ஆயிருப்பாங்களா? ஆயிருக்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு சாதியிலையுமே கட்சியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்பா இருக்கிறவங்களை விட எந்த கட்சியும் சாராதவங்க தான் எல்லா ஜாதியிலையும் அதிகமா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி வெளியே இருக்கக்கூடிய மக்களுடைய சிந்தனை கூட்டணியை வச்சு அன்னைக்கு இருக்கக்கூடிய கள அரசியலை வச்சு அவங்க எப்படி வேணா மாறுவாங்க. ஆனா ஒரு கட்சிக்கு உறுப்பினர்னு இருக்கிறவங்க அந்த கட்சி எங்க போகுதோ அதை வந்து அங்க வாக்களிச்சிட்டு இருப்பாங்க.
குறிப்பாக இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாதியை தாண்டி வந்து பொதுதள அரசியல் பேசும்போது அது வந்து ப்ளஸ்ஸாக வருது, அவங்க ஓட் பேங்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இப்போ வந்து சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா வந்து நாடார் சங்கம் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அனைத்து ஜாதி சங்கங்களும் இப்போ வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்ற ஒரு புள்ளியில் வந்து நிற்கிறாங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மற்ற எல்லா கட்சிகளுமே என்ன பண்றாங்கன்னா, இந்த ஏரியாவில் கவுண்டர் ஜாஸ்தியா கவுண்டர் வேட்பாளராக போடும், கவுண்டரை வந்து மாவட்ட செயலாளராக போடும், கவுண்டரை வந்து மற்ற பொறுப்பில் போடும். இன்னொரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல மக்கள் ஜாஸ்தி, அப்போ அங்கே பொறுப்புகளை பூரா அவங்களுக்கு கொடு. இன்னொரு பக்கம் வந்து முக்குலத்தோர் ஜாஸ்தி, அங்கே அவங்களுக்கு கொடு. அப்போ அவங்களுடைய அரசியல் கட்சி எல்லா கட்டமைப்புகளே வந்து பார்த்தீங்கன்னா சாதிய ரீதியான கட்டமைப்பை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமாக வந்து பேக்வேர்ட் கம்யூனிட்டி அதிகமாக இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் எஸ்சி எஸ்சியை கேண்டிடேட்டை போட மாட்டாங்க. ரிசர்வ் கேண்டிடேட் ஏதோ அங்கே தான் போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுக ஆர் ராசா பெரம்பலூர்ல நின்னார், தனி தொகுதியாக இருக்கிற வரைக்கும். பொது தொகுதியாக மாறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க?
தூக்கி போட்டு நீலகிரியில்
நீலகிரிக்கு போட்டாங்க. அப்போ இன்னைக்கு திமுக ஆர் ராசா எப்பேற்பட்ட நபர்னு தெரியும். இன்னைக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர், அதோட அறிவு சார்ந்து தர்க்க ரீதியா வாதிடுறதுல இன்னைக்கு திமுக ஆர் ராசாவை தவிர ஈக்குவலா வேற ஆளை நீங்க சொல்ல முடியுமா?
முடியாது.
அவரையே திமுக என்னவா பாக்குது?
தலித் கேண்டிடேட்டை தான் பார்க்குறாங்க.
எஸ்சி எஸ்சி கேண்டிடேட்டா பாக்குது. அப்ப பெரம்பலூர் ஓப்பன் கான்ஸ்டிடியூன்சியா மாறின உடனே, பொது ஜெனரல் கான்ஸ்டிடியூன்சியா மாறின உடனே அவரை தூக்கி இது உனக்குண்டான இடம் இல்லை, உனக்குண்டான இடம் ஊட்டின்னு அனுப்புறீங்கன்னா அப்ப திமுகவுக்கு இந்த இடத்துல எங்க இருக்குது சமூக நீதி? அப்போ 75 ஆண்டு கால கட்சி. அப்போ இந்த மாதிரி கட்சிகளே இன்னைக்கு வந்து அவங்களுடைய அமைப்பையே சாதிய ரீதியா கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஆனா சீமான் வந்து அதை அடிச்சு உடைக்கிறார். அதையெல்லாம் எனக்கு சீமான்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்ப இந்த இடத்துல வந்து இத்தனை சமூகங்க தான் இவங்க பெரும்பான்மையா, இந்த கேண்டிடேட்டை போடாதடா, வேற கேண்டிடேட்டை போடுறான்னு போடுறாரு. வப்படிக்காகனாச்சுக்கு போடுறாரு. இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ரிசர்வ் கேண்டிடேட்டை ரிசர்வ் தொகுதியில தான் போடும்போது இவர் ஜெனரல் கேட்டகரியில கொண்டே போடுறாரு. நான் அதுக்காக தான் சாதி கேட்கிறேங்கிறாரு அவர். நான் வேற எதுக்கும் சாதி கேட்கல. இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் பலமற்றவர்களை வந்து அரசியல் பலம் உள்ளவர்களா மாத்தணும், அதுல நான் முனைப்பை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்றாரு. இதெல்லாம் நம்ம பாராட்டணுமா இல்லையா சீமான்ட்ட?
நிச்சயமா.
அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அரசியல் அவர் முன்னெடுக்கிறனால மற்ற ஜாதிக்காரங்க பூரா ஒரு ஒரு மேம்போக்கா பாக்குறவங்க இருப்பாங்க இல்லையா, சாதி வெறி இல்லாம எல்லாருமே ஒண்ணுன்னு பார்க்கக்கூடிய ஆட்கள் தானே ஜாஸ்தி நாட்டுல.
நிச்சயமா.
நீங்க மதத்தை எடுத்தீங்கனாலும் சரி, சாதியை எடுத்தீங்கனாலும் சரி, அதுல வெறி கொண்டு இருக்கிறவனை விட எல்லாத்தையும் நேசிக்கக்கூடிய மனிதத்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் தான் ஜாஸ்தி. அதனாலதான் இன்னைக்கும் உலகம் உருண்டு சுத்திக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? பரவாயில்ல, நம்ம ஆட்களை வந்து இந்த அளவுக்கு வேற எவனுமே வந்து நம்மளை ஒரு வாக்கு வங்கியா தான் பார்க்கறான், நம்மளை வந்து ரொம்ப மட்டமா பயன்படுத்துறாங்க, அவங்க தேவைக்கு மட்டும் எடுத்து பயன்படுத்திக்கிட்டு அப்புறம் கசக்கி தூக்கி போட்டுறாங்க. ஆனா இந்த மனுஷன் நமக்கு வந்து ஒரு அரசியல் செல்வாக்கு கொடுக்கணும், அரசியல் பலமிக்கவர்களாக்கணும்னு பண்ணும்போது இவர் வந்து நமக்கு நம்பக்கு தகுந்தவர்களா இருக்காருன்னு அவங்க வந்து ஆதரவு கொடுக்கறதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? நாளைக்கு இதே வந்து சீமானும் அதை வந்து ஒரு வாக்கு வங்கியா பயன்படுத்துறாருன்னா அவரையும் நிராகரிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவர் யதார்த்தமா மக்களுக்கு நல்லா செய்யறாருன்னு அவங்க நம்பும் போது சாதிக்காரங்க அங்க வந்து அவங்க கிட்ட சேர்றாங்க. பரவாயில்ல, நீங்க இந்த மாதிரி உண்மையாலுமே ஒரு சமூக நல்லிணத்துக்காக பண்றீங்கிறத ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த சக்சஷன் ரேட் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே ஏறுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வேற ஒரு ஜாதியை அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் வந்து வேற ஜாதிக்காரங்களை நிறுத்தும் போது எப்படியா இருந்தாலும் அந்த கன்வர்ஷன் ரேட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், உடனே வந்து வாக்களிச்சிட மாட்டாங்க. இதனால தான் அந்த சக்சஷன் ரேட் வந்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அதாவது வந்து இன்னொன்னு என்னன்னா இந்த மாதிரி நிறுத்துறாங்க. ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கேண்டிடேட் ஒவ்வொன்றும் புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கும்போது அது வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு தொகுதி ஏ தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏ தொகுதியில வேலை பார்த்த மனுஷன் இருப்பார் அந்த கட்சிக்காக. அவர் சமூகம்லாம் விட்டுருங்க, கட்சிக்காக வேலை பார்த்து பொதுமக்கள்கிட்ட போய் வருஷத்துக்கு 365 நாளும் போன எலெக்ஷன்ல இருந்து அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் மக்களுக்காக போய் போராடுறவர் அந்த பகுதியை சேர்ந்தவர் போராடுவாங்களா? யார் போய் போராடுவாங்க?
அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான்.
அப்போ இன்னைக்கு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போய் இன்னைக்கு நாம் தமிழருக்காக போய் மக்கள் பணி ஆற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பகுதி மக்கள் சம்பந்தமே இல்லாம வெளியே இருந்து ஒரு ஆளை கொண்டாந்து நீங்க போடும்போது மக்கள்கிட்ட அவங்களுக்கு அறிமுகம் இருக்குமா?
இருக்காது.
இங்க ஆனா அதே வேலை பார்த்த மக்களா இருப்பார், அவரை கொண்டு போய் நீங்க வேற எங்கேயோ போடுறீங்க, அந்த தொகுதி மக்களுக்கு இவர் அறிமுகமான நபரா இருப்பாரா?
மாட்டார்.
அப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நாம் தமிழர்ல இருக்கு. அவங்களுடைய நோக்கம் நல்லது, ஆனா அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகுது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால துரிதமா வளர முடியல. இல்லை, நீங்க முதல்ல கேண்டிடேட் ஐடென்டிஃபை பண்ணிடுங்க. நீங்க தான் எப்படியா இருந்தாலும் நாங்க தனியாக தான் நிக்க போறோம்னு சொல்றீங்க இல்லையா? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஐடென்டிஃபை பண்ணிடுங்க. 5 வருஷத்துக்கு இப்ப பக்கத்தால கூட கொண்டாந்து நான் இந்த தொகுதியில போடுறேன், போடுங்க. ஆனா அந்த ஆள் இந்த தொகுதிக்கு வந்து வேலை பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட சேர்ந்து இந்த வேட்பாளருடைய முகம் பட்டி தொட்டி எங்கும் தெரியணும். அப்ப நீங்க அந்த கேண்டிடேட்டை அந்த இடத்துல போடும்போது மக்களுக்கு வந்து தெரிய வரும். அப்ப நீங்க யாரு போய் இது நாள் வரைக்கும் அவங்களுக்காக வேலை செஞ்சிருக்காங்களோ அவங்க முகம் தானே சரண்டது டக்குன்னு ஞாபகம் வரும். நீங்க புதுசா ஒரு புதுமுகத்தை கொண்டாந்து விடும்போது உங்க நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கலாம். ஆனா நீங்க மக்களுக்கு அறிமுகம் இல்லாத நபரை கொண்டாந்து ஒரு தடவை டக்குன்னு இப்ப போடும்போது அவங்களுக்கு என்ன நடக்கும்?
புதுசாக இருக்காரு, கொஞ்சம்
புதுசா இருக்காங்கன்னு அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அதுல போடுறதுக்கே அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு சீமானுக்காக அந்த ஒரு தமிழ் தேசம் கொள்கைக்காக ஒழுகுற வாக்கு விழுவும், அந்த கேண்டிடேட்டுக்காக ஒழுகுற வாழ்க்கை, அவங்க செய்யக்கூடிய மக்கள் பணிக்காக ஒழுகக்கூடிய வாக்கு வந்து தவறிடும். இப்ப இன்னைக்கு 75 ஆண்டு ஆள திமுகவா இருந்தாலும் சரி, 53 வருஷம் அந்த அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, தலைவர்களுக்குன்னு ஒரு அடையாளம் உண்டு. ஆனா அங்க வாக்களிக்கிறவன், பெரும்பான்மையான வாக்களிக்கிறவன் யாருக்காக அளிக்கிறான்?
அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்.
அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பணி செய்யக்கூடிய பூத் ஏஜென்ட்டுக்காக தான் ஜாஸ்தி உழுவுது. அவன் வீட்டுல இருந்து கிளம்பும் போது கூட இந்த தடவை ஓட்டை மாத்தி போடணுன்ட்டான்ட்டு போவான். ஆனா அங்க போய் பூத் ஏஜென்ட் அங்க உட்காந்துருப்பான். அங்க அந்த ஆளை பார்த்த உடனே இவன் நமக்கு என்னென்னலாம் நமக்கு நல்லது செஞ்சான்னு அவனுக்கு உடனே ஞாபகம் வரும். அவன் வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஒரு சிந்தனையா இருந்தாலும் பெட்டிக்கு போகும்போது அந்த சிந்தனை மாறிடும். அதை மாற்றக்கூடிய பெரிய ஆற்றல் வந்து இந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு உண்டு. அப்போ அந்த மாதிரி சில கட்டமைப்புகள்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணாருன்னா இன்னுமே வந்து ஒரு பெரிய வேகமா வந்து naam tamilar வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், நம்ம முன்னாடியே பேசின மாதிரி அந்த எஸ்சிஎஸ்டி ஓட்ஸ் வந்து சீமான் அவர்களுக்கு பெரிய அளவில் கன்சாலிடேட் ஆச்சுன்னா தேர்தல் காலத்தில் அது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது நமக்கு இந்த தடவை எப்படி வருதுன்னு பார்க்கணும். நானும் இந்த 2026 வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கி வந்து இன்னைக்கு பெரும்பாலுமே வந்து திருமாவளவன் அவர்கிட்ட இருக்கிற மாதிரி சொல்லுது படுது. அதே மாதிரி அது வந்து திமுக கூட்டணிக்கு போய்கிட்டு இருக்குன்னு. இன்னைக்கு வந்து ஒரு விஜயும் உள்ளார வரார். இப்போ விஜய் ஒரு மாநாடு நடத்தும் போது கூட அந்த இடத்துல கொள்கை தலைவர்களை வந்து அறிவிக்கிறாரு. அறிவிக்கும் போது அம்பேத்கர்னு ஒரு வார்த்தை பயன்படும் போது சவுண்டு பார்த்தீங்களா? அந்த இடத்துல அவ்வளோ சவுண்டு வருது.
நிச்சயமா.
அப்போ என்னுடைய பார்வை என்ன இருக்குன்னாக்கா, இன்னைக்கு எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியை வந்து விஜய் அவர்களும் பெருவாரியான அளவில் வந்து சேகரிக்க போறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. சீமான் கட்டியும் எந்த அளவுக்கு வருதுங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினாலையும் திமுக கூட்டணியினாலையும் அதை தக்க வச்சுக்க முடியுங்கிறதும் இருக்கு. அப்போ வந்து இந்த போட்டியெல்லாம் நம்ம பார்க்கும்போது 2026 வந்து உண்மையாலுமே இது அந்த தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து எந்த இடத்துல எப்படி வந்து அந்த ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாத்தினுடைய வாக்கையும் கவர்றதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே சார், குறிப்பாக இப்போது ரெண்டு திராவிட கட்சிகளை வந்து பெரிதளவு வீக்கெண்ட் பண்ணி தான் வந்து naam tamilar வளர்ந்து வருதுன்றப்போ இவ்வளோ நாளாக வந்து கில்லிங் சைலன்ஸ் தான் பண்ணிட்டு வந்தாங்க. திமுக அதை வந்து முழு மூச்சோட இருந்தாங்க, சீமானவர்களை பற்றி எங்கேயுமே பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஆனால் வந்து சீமானவர்கள் வந்து ஒரு நமக்கு நேரான எதிரின்ற போர்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்லாம் வெளியே வருது. கனிமொழி அவர்கள் வந்து நேரடியாக வந்து பதில் சொல்கிற விதயமாக இருக்கட்டும், திமுகவினர் வந்து அந்த நீங்கள் முன்னாடியே நம்ம பேசின மாதிரி நாம் தமிழர்லேருந்து 3000 உறுப்பினர்கள் வராங்க அப்படின்ற மாதிரி விஷயமா இருக்கட்டும். ஸோ ஒரு ஃபோக்கஸை திருப்பும்போது இன்னும் ஒரு கெயினாக தான் naam tamilar அமைஞ்சிட்டு வருது. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து திமுக ஸ்ட்ராட்டஜிக்கலாகவே இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல. அதாவது வந்து சீமான் எந்தையுமே இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோ அந்த பெரிய ஆட்களோ வந்து சீமானை வந்து இன்னைக்கு அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்லி விமர்சித்து பேசினாங்கன்னா சீமான் துரிதமாக வளர்ந்துருவார். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெரிய கட்சிக்காரங்க பூராமே எப்பயுமே, அது திமுக இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் அதை பண்ணும். பெரிய கட்சி எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கட்சிகளை வந்து அதிகமாக விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் தேவையில்லாத வெளிச்சத்தை நம்ம ஏன் கொடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி திமுக இன்னைக்கு நடவடிக்கை எடுத்தாலும் சீமான் சும்மா இல்லை. அவர் வந்து பெரியாரை போட்டு அடி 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 அடின்னு அடிக்கிறார். அப்போ அவங்க வலுக்கட்டாயமாக இவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறாரு இவர் சீமான் அவர்.
அப்ப இதைத்தானே நீ இந்த கொள்கையை வச்சுட்டு இவரை அடையாளமா காமிச்சுதானே இத்தனை நாள் வந்து நீ வந்து திராவிடன் திராவிடன் பேசிட்டு இருக்க. அப்ப அதையே தூக்கி அந்த அடையாளத்தையே அடிக்கணும் அப்படின்னு பேசும்போது இன்னைக்கு இதை வந்து மறுதளிச்சுட்டு போக முடியாது அவங்கனால, திமுகனால. ஏன்னா அவர் வந்து அடிமடியிலேயே கை வைக்கிறாருன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பெரியாரையே அவர் கையில எடுத்து அவருடைய பேச சொல்லக்கூடாத விஷயங்கள் அவரெல்லாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, எதை எதெல்லாம் வந்து விமர்சிக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறத சொல்லி அத்தனையும் வந்து வெளிப்படையா பட்டவர்த்தனமா அவர் வந்து பேசும்போது இதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து திமுக வந்து தள்ளப்பட்டுருச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திகாங்கிற பேர்லையும் திமுகங்கிற பேர்லையும் அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாம அவங்க வந்து இன்னைக்கு சீமானுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு சீமான் தள்ளியிருக்காரு அவங்கள. அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஆனால் அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தானே சார். இப்போது சாதாரணமாக அதை கடந்து போயிருந்தா அது பெரிய விஷயம். இப்போ பெரியாரை பற்றி பேசும்போது வச்சுப்போம், பெரியாரை பற்றி அவர் பேசும்போது அதை சாதாரணமாக கடந்து போயிருந்தா அது பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் வந்து அது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரைக்கும் அது எதிரொலிக்கிற அளவுக்கு திமுக தான் அதை புஷ் பண்ணியிருக்கு. ஸோ அவங்களே அறியாமல் அந்த தவறு அவங்களும் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, நீங்க எவ்வளவு நாள் தான் வந்து நீங்க ஒதுக்கி தள்ளிட்டே போயிட்டு இருக்க முடியும்? ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ளெக்ஸ் பாயிண்ட் வந்துடும் இல்லையா? அதுதான் வந்து நீங்க பெரியாருன்னு நீங்க கை வச்ச உடனே அவங்கனால சும்மா இருக்க முடியல. அதனால வந்து திகாவும் ஒரு பக்கம் அவர் வீடை போய் முற்றுகையிட்ட போராட்டத்துக்கு வந்தாலும் அப்போ உடனே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து வாங்க பார்க்கலான்னு அவங்க போய் நின்றுட்டு இருந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் இது திமுக வெர்சஸ் நாம் தமிழருங்கிற மாதிரியே ஃபைட் மாறிடுச்சே.
நிச்சயமா
அப்போ இதை நோக்கி தான் வந்து அவங்க சீமானும் அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக புஷ் பண்றாருன்னு தான் நான் பார்க்குறேன். நீங்க திமுக வேற ஏதாவது சொன்னாலும் உங்களுக்கு ஐடியாலஜிக்கல் லீடர் வந்து பெரியார் தானே. அப்போ பெரியாருக்கு நீங்க தான் ஏக போக உரிமை கொண்டாடும் போது அவரை விமர்சிக்கும் போது திமுக வந்து களத்துல நின்று தான் ஆகணும், பதில் சொல்லி தான் ஆகணும். இல்லை இல்லை இதை நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம்னு ஒதுக்கி போனாங்கன்னா அவங்கள சார்ந்து பெரியார் மூலியமா இன்னைக்கு கிடைச்ச வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கும் இல்லையா திமுகக்கு. அப்ப அவங்க பூராமே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சீமான் போட்டு இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கா, அப்படி நீங்க இதுக்கு பதில் சொல்ல வேண்டாமான்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப அவர் அதனாலதான் சொல்றேன், சீமான் வந்து திமுகவை ஒரு ஒரு கார்னருக்கு தள்ளிட்டார். அவங்க வந்து ரியாக்ட் பண்ணியே ஆகணும் சீமானுக்குங்கிற மாதிரி. அப்ப அந்த வந்து இன்னைக்கு இப்ப அவங்க பேச வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து இவர் கொண்டு வந்துட்டாருன்னு தான் நான் பாக்குறேன். நான் அதான் சொல்லுவேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா வளர்ந்துருக்குனாவே அதுக்கு யார் காரணம்?
திமுக தான்
திமுக தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, அதாவது இப்ப பாரதிய ஜனதா வளர்ந்ததுக்கு வந்து ஒரு 100% காரணம்னா அதுல 50% காரணம் அந்த கட்சிக்காரங்களுடைய உழைப்பு, பாரதிய ஜனதாவுடைய உழைப்பு. மீதி 50% திமுகவினுடைய உழைப்பு. ஏன்னா இல்லாத ஒரு பாரதிய ஜனதாவை காமிச்சு காமிச்சு யாரோ ஒருத்தர் திமுகவை பத்தி குற்றம் சொன்னாங்கன்னா கூட, ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்கள வந்து ஒரு விமர்சிக்கிறாங்கன்னா உடனே வந்து இவன் பிஜேபி ஆளுங்கும் போது அப்ப நீங்களா வந்து பிஜேபிக்கு ஆள் சேர்த்து விட்டுட்டு இருக்கிறீங்க. அவங்க பிஜேபி இல்ல, நீங்களா காமிக்கிறீங்க. அந்த மாதிரி உடனே வந்து பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வந்துடுறது, பெயிண்ட் அடிச்சு.
சங்கின்னு சொல்லுவோம்,
அவங்க எல்லாம் உங்களை ஒரு ஆளா தான் இருக்காங்க. அப்ப நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஓ எல்லாருமே இன்னைக்கு வந்து இவங்களுடைய சப்போர்ட். ஆனா நீங்க பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு விடும்போது உங்களுக்கு எதிர்ப்பு எத்தனை பேர் இருக்குதுங்க நீங்களே காமிச்சு கொடுத்துறீங்க. இப்படி நீங்களே பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு மக்களுக்கு காமிச்சு கொடுத்தனால தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது திமுகனாலன்னா யாரை போய் இன்னைக்கு பி டீம் நீங்க சொல்லுவீங்க?
திமுக தான் சொல்லணும்.
சீமானை போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
அவர் என்ன இது வரைக்கும் கூட்டணியில வச்சு மந்திரி சபையில இருந்தாரா? என்ன இது ஒரு அபத்தமான வாதம் இல்லையா?
நிச்சயமா.
இன்னைக்கு யாரு போயிட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து நிதி ஆயோக்கு போயிட்டு தனியா போய் நீங்க 5 நிமிஷம் சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன? நிதி ஆயோக்ல நீங்க பேச வேண்டியது பூரா பேசுறீங்கல்ல, அதுக்கப்புறம் தனியா 5 நிமிஷம் பேச வேண்டியது என்ன தேவை?
அதுமாதிரி இடி ரைடையும் ரத்து பண்றாங்க, அப்படி ஒரு விஷயம் வருது.
அப்புறம் அப்ப இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப யார் யாருக்கு பி டீம்ங்கிறதெல்லாம் இது சும்மா நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து இப்படி வந்து நீங்க பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது அசிங்கமா இல்லையா? இது திமுகன்னு சொல்ல எல்லா கட்சியும் வந்து இதை தவிர்க்கணும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியினுடைய பி டீம்னு சொல்றதே வந்து ஒரு அநாகரிகமான அரசியலா நான் பாக்குறேன். இப்ப இது வந்து எந்த அடிப்படையிலுமே நம்ம ஏத்துக்க முடியாத வாதமே. அதனால தான் கேட்கிறேன், சீமான் இது வரைக்கும் யாரு கூட போய் கூட்டணியில உட்கார்ந்து, இப்ப திமுக வந்து பிஜேபி கூட சேர்ந்து ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க, காங்கிரஸ் கூட சேர்ந்து ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க, ரெண்டு பக்கமுமே போய் நீங்க பந்தி சாப்பிட்டு வந்திருக்கிறீங்க. சீமான் அந்த அப்படிதான் போனாரா? அவரே என்ன சொல்றாரு? காங்கிரஸ் தமிழின துரோகி, பாரதிய ஜனதா மனித குல எதிரிங்கிறார். அப்புறம் அவரை வந்து நீங்க பாரதிய ஜனதாவுடைய பி டீம்னா?
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி சார்.